வணக்கம். தலைப்புச் செய்திகள். Malaysia வில் அடிக்கடி பிரதமரை மாற்றும் அரசியல் நடவடிக்கைகள் நிகழாமல் இருப்பதை அனைத்து தரப்பினரும் உறுதிப்படுத்த வேண்டும். நாட்டு மக்களின் நல்வாழ்வுக்கும் பொருளாதார மேம்பாட்டிற்கும் மடானி அரசாங்கத்தின் ஆட்சி நிலையாக இருக்க வேண்டும் என்று துணை பிரதமர் ஜஹித் ஹமிடி சொன்னார். பதினாறாவது பொதுத் தேர்தல் வரை நடப்பு மடானி அரசாங்கத்திற்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கும் ஆதரவு வழங்க வேண்டும் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அகமது ஜைட் ஹமிடி கூறினார். நிலையான பொருளாதார முன்னேற்றத்திற்கு இது அவசியமாகும் என்று பாகான் டத்தோ நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் விவரித்தார். ஏஐ டீப் சீக் தளத்தின் தாக்கம் குறித்து அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ கூறினார். பொது பயன்பாட்டிற்கு வருவதற்கு முன் அதன் விவகாரங்கள் குறித்து அரசாங்கம் அணுக்கமாக கண்காணித்து தகவல் தெரிவிக்கும் என்று அவர் தெரிவித்தார். ஜாலான் மிலாயு சாலையை கோலாலம்பூர் மாநகர மன்றம் மேம்படுத்த வேண்டும் என்று தான் கேட்டுக்கொள்வதாக கூட்டரசு பிரதேச பிரதமர் துறை அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா கூறினார். நோன்பு மாதத்திற்கு முன் இந்நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் பரப்பும் பொய்கள் மக்கள் மன்றத்தில் எடுபடவில்லை. திமுக அரசின் மீது தமிழ்நாட்டு மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையின் வெளிப்பாடுதான் ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்காளர்கள் கழக வேட்பாளருக்கு வழங்கும் மகத்தான ஆதரவு என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டார். எதிர்வரும் ஈராயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழகத்தில் மாபெரும் அரசியல் மாற்றத்தை நிகழ்த்துவோம். நமது வலிமையை நாட்டுக்கு பறைசாற்றி அதிகார பகிர்வுடன் கூடிய ஆகப்பெரும் ஜனநாயக பெருநிகழ்வை தமிழகத்தில் உருவாக்குவோம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கட்சி தொண்டர்களுக்கு கடிதம் வாயிலாக கேட்டுக்கொண்டார். இந்திய ரயில்வே ஸ்வா ரயில் சூப்பர் ஆப்பை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் டிக்கெட் முன்பதிவு, ரயில் கண்காணிப்பு மற்றும் ரயில்வே சேவைகளுக்கான ஒருங்கிணைந்த இலக்கவியல் தீர்வாகும். மேம்பட்ட பாதுகாப்பு மற்றும் ஏ ஐ இயங்கும் அம்சங்களுடன் பயனர்களின் வசதியை மேம்படுத்துகிறது. பாகிஸ்தானில் நான்கு பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பின்னர் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்கள் அனைவரும் தெஹ்ரீக் இ தாலிபான் பாகிஸ்தான் என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்ததாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கனடா, மெக்சிகோ, சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். மெக்சிகோ, கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து விழுக்காடு வரியும் சீனா மீது பத்து விழுக்காடு வரியும் அமெரிக்கா புதிதாக அமல்படுத்தியுள்ளது. நடிகர் விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படமான ஜனநாயகன் படத்தின் முதல் பாடல் குறித்த அப்டேட் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி எதிர்வரும் பிப்ரவரி பதினான்காம் தேதியான காதலர் தினத்தையொட்டி படத்தின் முதல் பாடலை வெளியிட படக்குழுவினர் தீவிரம் காட்டி வருகின்றனர்.
இங்கிலாந்து பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியில் லிவர்பூல் அணியினர் வெற்றி பெற்றனர். வித்தாலிடி அரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் லிவர்பூல் அணியினர் ஏ எஃப் சி போர்ன்மவுத் அணியை சந்தித்து விளையாடினர். இதில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய லிவர்பூல் அணியினர் இரண்டுக்கு சுழியம் என்ற கோல் கணக்கில் ஏ எஃப் சி போர்ன்மவுத் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர்.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.